வணக்கம் முருகன் திருநெல்வேலி. ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவர்களாய் இருக்கிறது. காகங்களை பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, அவைகளை பண்டைய சாலைகளும் இல்லை, களஞ்சியனும் இல்லை, இல்லாவிட்டாலும் அவைகளையும் தேவன் பிழைப்பூட்டுகிறார். பறவைகளை பார்க்கிலும் நீங்கள் எவ்வளவு விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். இப்படி ஒரு வேத பகுதி கடவுளுடைய வார்த்தை சொல்லுது பாருங்க. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை விட உங்கள் உயிர் மேலானது. நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸை விட உங்களுடைய உடம்பு மேலானது வேதம் சொல்லுது. ஒரு காக்கா காலையில் எந்திரிச்சு இன்னைக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல அதுக்கு ஒரு டிஃபன் கிடச்சிருது, மதியம் லஞ்சு கிடச்சிருது, நைட்டும் கிடச்சிருது. அது வீடு கட்டி வைக்கலை. வீடு கட்டி வைக்கிறதுன்னா அந்த நம்ம பேங்க்கில் பணம் போட்டு வைக்கிற மாதிரி சேர்த்து வைக்கலை. நாளைக்கு வேணுமே அப்படின்னு போய் நம்ம போட்டு வச்சுக்கிறோம்ல, பேங்க்கில் கொஞ்சம் சேவிங்ஸாவது போட்டு வைக்கிறாங்கல்ல, சராசரி மனுஷனாக இருந்தாலுமே ஒரு சேவிங் பண்ணி வைக்கிறோம்ல, அந்த மாதிரியெல்லாம் சேர்த்து வைக்கிறது இல்லையா. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்திரிச்சு இன்றைக்கி இரை தேடி போகுது, எங்கேயோ ஒரு இடத்துல இரை கிடைக்கிது. கடவுள் சொல்கிறாரு, காலையில் தான் எந்திக்கும்போது இன்றைக்கி தேவையான உணவை இன்றைக்கி போய் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகுது, அது கிடைக்கிது. ஒவ்வொரு நாளும் அது அப்படி தான். அந்த காக்காட்ட கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, எப்படி உனக்கு டிஃபன் கிடைக்கிது, எப்படி உனக்கு சாப்பாடு கிடைக்குதுன்னா, அந்த காக்காவே சொல்லும், எனக்கு வானத்தையும் பூமியும் படைச்ச கடவுள் ஒருத்தர் இருக்கிறார், அவர் தான் எனக்கு இந்த வழிவாசல்லாம் தராரு அப்படின்னு சொல்லி. மனுஷனுக்கு தான் புரியலை. சேர்த்து வைக்கிறன்ற பேரில் தன்னைத்தானே வருத்தி வாழ்க்கையும் வருத்தி வம்பாக்கிறாங்க. சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் அது கடவுளுடைய நோக்கத்தின் வழியாக செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காக்காவை நினச்சி பாரு, ஒவ்வொரு நாளும் அதை நான் அப்படி போசிக்கிறேன். அந்த காக்கா குருவி கூட கீழே விழுந்து சாகிறது அவருடைய அனுமதி இல்லாமல் சாகாதான், அப்படி தான் சொல்லுது வேதம். ஒரு பறவை கீழே விழுந்து சாகுது இன்னைக்கு அப்படின்னா அது அவருக்கு தெரியாமல் இருக்காதான், ஏன்னா அவர் சிருஷ்டித்தவர். இன்னைக்கு அந்த காக்கா சாகுது அப்படின்றது நல்லாவே தெரியும். உங்களை அவரை போல உண்டாக்கி இருக்கிறாராம். வேறு எந்த சிருஷ்டிப்பும் அந்த மாதிரி இல்லை. கடவுளுடைய சாயலின்படி உருவாக்கப்பட்ட ஒரு யாருன்னு கேட்டேன்னா மனுஷன்.
அப்போது என் சாயலில் உன்னை உண்டாக்கியிருக்கேன்னா எனக்கு தெரியும் நீ எப்படியாப்பட்ட வாழ்க்கையில் உன்னை வைக்கணும் அப்படின்னு. நீ என்னை நம்பு அப்படின்னு சொல்கிறார். என்னை தேடுன்னு சொல்கிறார். என்னை தேடுகிற, என்னை நம்புகிற உங்களுக்கு ஒரு குறையும் இல்லாமல் நான் பார்த்துக்கொள்ளுவேன் அப்படிங்கிறார். நீங்கள் அவரை நம்பணும்னு நானும் ஆசைப்பட்றேன். அவர் வச்சிருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை அனுபவிக்கணுன்றது என்னுடைய ஆசை. ஆசீர்வாதத்தை அனுபவிங்க, எக்ஸலண்ட்டான வாழ்க்கை அனுபவிக்கணும் அப்படின்றது என் ஆசை. நிறைவான ஆசீர்வாதம் வாழ்க்கை உங்களுக்கு உண்டாகட்டும். God bless you.